அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, பாதி பிளாஸ்பேக் சொன்னவன் கையில் துப்பாக்கி எடுத்துட்டு மூணு பேரையும் மிரட்டுறான் ஐயா. நான் சொன்னதை கேட்டிங்களா? அடுத்த நாள் காலையில் மூணு பேருமே வந்து வீட்டை நோட்டம் விட்டோம். எங்களை யாருமே கண்டுக்கல. இப்பெல்லாம் பத்து வருஷமாக ஒரு வீட்டில் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க யாருன்னே தெரியாமல் தான் ஹைடெக் பீப்புள்ஸ் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கொலை கொள்ளை நடந்தால் கூட போலீஸ் வந்ததுக்கப்புறம் தான் விஷயமே அக்கம் பக்கம் தெரியுது. உறவு முறைகளையே செல்ஃபோனில் அடைச்சிக்கிட்டு வாழ்கிற இந்த காலத்தில் அக்கம் பக்கம் ஹாய் சொல்கிறத கூட கௌரவ குறைச்சலாக எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த சூழ்நிலையைத்தான் பயன்படுத்திக்கிட்டோம். ஆஹா, வீட்டு நடப்ப அப்படியே சொல்கிறான் ஐயா. வந்த அன்னைக்கு காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு மூணு பேருமே வெளியே வந்தோம். நான் என்னோட பெங்களூர் பார்ட்னரை மீட் பண்ணுறப்ப தான் பண்ணாட நீ லிஃப்ட்டு கேட்டு என் காரில் ஏறி இருக்க. ஆஹா, நமக்கு மேலே பெரிய கடத்தல்காரனையே நாம் கடத்தி இருக்கோமே ஐயா. வீட்டு நடப்பெல்லாம் எவ்வளோ அழகாக தெரிஞ்சு வச்சுட்டு ஆள் இல்லாத வீட்டில எல்லாம் ஆட்டையை போட்டுட்டு இருந்திருக்கிறான் ஐயா. ஆஹா, அடுத்து இவ என்ன சொல்ல போகிறாளோ? ப்ஷு! எப்பா, இவ அடிச்சிட்டு தான் சொல்லுவா போல இருக்கே. ஜாலியாக மாலுக்கு வந்து என் பாய் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு வந்ததை நீ கேட்டுட்டு என்னை கடத்திட்ட. ஆஹா, தப்பான ஆளை கடத்திட்டோமே ஐயா. ஆஹா, பட்டு என்ன சொல்ல போகிறாளோ? நீ மட்டும் என்ன, என் ஃபோன் கீழே விழுந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதை ரிப்பேருக்கு கொடுத்துட்டு பிசிஓவில் என் ஃப்ரெண்டு கூட பேசினதை கேட்டுட்டு தான் நீ என்ன கடத்திட்ட. ஆஹா, ஃபோனில் பேசுனதை நம்பி கடத்துனது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. என்னது டீட்டெயிலை சொல்லிட்டு மறுபடியும் போய் சோபாவில் உக்காந்துக்கிட்டாங்க. டேய் பரஞ்சோதி, நிலைமையே பார்த்தியாடா? மூணு பேரும் போட்டி போட்டோம். ஆனால் இவங்க மூணு பேரும் நமக்கு மேலே போட்டி போட்டு ஆட்டையை போட்டுட்டு இருந்திருக்காங்கடா. பாஸ்கர், யார் வீட்லேயோ ஆட்டையை போட வந்த மூணு பேரை நாம் திட்டம் போட்டு தனித்தனியாக கடத்தியிருக்கமேடா. எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு பரஞ்சோதி. ஆமாண்டா பத்மநாபா, நாம் மூணு பேரும் மொத்தமாக சேர்த்து கேட்டதே ஆறு கோடி. ஆனால் இந்த கேங்கு பத்து கோடி ஆட்டையை போட வந்திருக்கேடா. எத்தனையோ ஊரில் நாங்கள் கைவரிசை காட்டியும் போலீஸோ பொதுமக்களோ எங்களை பிடிக்க முடியலை. அப்பேற்பட்ட எங்களை பிலாக்கா பயலுங்க நீங்கள் கடத்தி வச்சு கொடுமைப்படுத்தினது தான் மிகப்பெரிய கொடுமை. அதை நினச்சா தான் என் மனசே ஆறலை. ஐயா, கடத்தணும் முடிஞ்சு போச்சு. இப்போ அதுக்கு என்ன பண்ணணுன்ற? என்ன பண்ணணுமா? மறுபடியும் ஒரு ரவுண்டு போக வேண்டியது தான். டியூ டியூ டியூ. அம்மா. டேய் பாஸ்கர், வாயை வச்சுட்டு சும்மா இரேன்டா. அவன் தான் எது பேசினாலும் மூணு பேருமே அடிக்கிறாங்கல்ல. ஆ அப்பாடா, மூணு பேரும் போய் சோபாவில் உட்காந்துட்டாங்க. இப்படி ஒரு நூதனமான குடும்ப கொள்ளக்காரங்கள் இப்போதான்டா பார்க்குறேன் பரஞ்சோதி. ஆமாம் பாஸ்கர், இப்படியெல்லாம் திட்டம் போடுறானுங்க பாரு. டேய் பத்மநாபா, திருட்டும் கொலையும் அங்கங்கே அடிக்கடி நடக்குதுன்னா அதுக்கு காரணம் அவங்க மட்டும் இல்லைடா, நம்ம மக்களும் தான். முட்டாள் ஜனங்க அக்கம் பக்கம்னு அந்யோன்யமாக இருந்தால் நம்ம பாடும் திண்டாட்டம் தான்டா. அதை புரிஞ்சுக்கோ. என்ன பாஸ்கர் இப்படி சொல்கிற? ஆமாண்டா. டேய், மூணு பேரும் சோபாவில் உக்காந்துட்டு மூணாவது ரவுண்டு போகலாமான்னு யோசிக்கிறாங்க போல இருக்கு. அமைதியாக இருங்க, யாரும் எதுவும் பேசாதீங்க. டீ என்னடா காசி, பாத்ரூம்ல இருந்து தவிச்சுன்னு இருக்கிறமேடா. அவங்க வெளில போனாங்களா என்னன்னு தெரியலையேடா காசி. வசமாக மாட்டிக்கணும்டா. அண்ணாத்தே, எப்படி அண்ணாத்தே தப்பிக்கிறது? டேய், அந்த மூட்டையை போடுறா, எப்படி தப்பிக்கிறதுன்னு தான்டா எனக்கும் தெரியல. பட்டு இந்த வீட்டுக்காரங்க எந்த நேரமும் வீட்டுக்கு வரலாம். மறுபடியும் மூணு பேரும் சேர்ந்து வீடு முழுக்க நாம் தேடி வந்த பணத்தை தேடுவோம். சரிங்க. ஆஹா, டேய் பரஞ்சோதி, பணம் இன்னும் அவங்களுக்கே கிடைக்கலடா. அவங்களுக்கு மட்டும் இல்லை பாஸ்கர், நமக்கும் தான் கிடைக்கல. நமக்கு கிடைக்கவே கிடைக்காது பாஸ்கர். ஏன்டா அப்படி சொல்கிற? அவங்களுக்கு தான் பத்து கோடி வருதில்ல, கண்டிப்பாக அந்த பத்து கோடியில் நமக்கு ஏதாவது தருவாங்க. என்னங்க இந்த ஃப்ரெஞ்ச் பேடு இதெல்லாம் வச்சு கோட் சூட் போட்டு பக்கா அசத்தலாக இருக்கீங்க. பின்ன கல்யாணத்துக்கு போகணும்னா ஒரு மாதிரி ஸ்டைலாக போனால் தானே சித்ரா எல்லாரும் மதிப்பாங்க. நல்ல வேலை கல்யாணத்துக்கு போயிட்டு சொன்ன மாதிரியே நம்ம திரும்பியாச்சு. இந்த சித்ராவோட வீட்டுக்காரரு வேறு யாரும் இல்லை, சாமிநாதன் கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்த கண்ணன் தாங்க.
சாமிநாதங்கிட்ட தங்கத்தை ஆட்டையை போட்டு நாம் இங்கே வந்தாலும் மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது சித்ரா. நாம் இங்கே வந்து எவ்வளோ மாசமாச்சு, இது வரைக்கும் யாரும் வரல. இதுக்கு மேலேயா தேடி வர போகிறாங்க? சொல்ல முடியாது சித்ரா. தங்கத்தோட மதிப்பு ஒரு கோடியா ரெண்டு கோடியா? ம், நம்மளை தேடாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வரமாட்டாங்கங்க. எப்படி சொல்கிற சித்ரா? அதான் பாதி தங்கத்தை உங்களுக்கு முன்னாலேயே அவர் ஆட்டையை போட்டாரே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.